டிக்கெட் வாங்கிட்டு வந்துட்டு.
வழக்கறிஞர்களை பாதுகாக்க, கைத்துப்பாக்கிக்கு உரிமை கொடு, கைத்துப்பாக்கிக்கு உரிமை கொடு, பாதுகாத்திடு, பாதுகாத்திடு.
வழங்கிடு, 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 வழங்கிடு. வக்கீல் குடும்பத்துக்கு ஒரு கோடி இழப்பீடு. வழங்கிடு, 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 வழங்கிடு. வக்கீல் குடும்பத்துக்கு ஒரு கோடி இழப்பீடு, ஒரு கோடி இழப்பீடு, ஒரு கோடி இழப்பீடு, வழங்கிடு, வழங்கிடு. கேட்கலையோ, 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 வழக்கறிஞருக்கு எங்கள் குரல். கேட்கலையோ, கேட்கலையோ, தெரியலையோ, தெரியலையோ, வழக்கறிஞருக்கு எங்கள் போராட்டம். தெரியலையோ, தெரியலையோ, வழங்கிடு, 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 வழங்கிடு. வக்கீல் குடும்பத்துக்கு ஒரு கோடி இழப்பீடு, ஒரு கோடி இழப்பீடு.
இழப்பீடு வழங்கு, இழப்பீடு வழங்கு. கொலை செய்யப்பட்ட வழக்கு அறிஞருக்கு இழப்பீடு வழங்கு, இழப்பீடு வழங்கு. விடமாட்டோம், விடமாட்டோம். தமிழக அரசை விடமாட்டோம். இழப்பீடு வழங்கும் வரை விடமாட்டோம், விடமாட்டோம். போராடுவோம், போராடுவோம்,
வராடா போதுமே. ஆமா, கலெக்டர் வராரா வரையா? எனக்கு வர சொல்லுங்க அவரை. என்கவுண்டர் போட மாட்டேங்க, 10 பேரை கையை உடைக்க மாட்டேங்க.
இங்க வரட்டும் அவரு, இங்க வரட்டும்.
வாராச்சல், வாராச்சல், மாவட்ட ஆட்சியரை வாராச்சல். போக மாட்டோம், போக மாட்டோம், போக மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். ஆட்சியர் வரும் வரை, ஆட்சியர் வரும் வரை போக மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
அட்வொகேட் பாதிக்கப்பட்டதுக்கு நிவாரணம் கொடுக்கறதுக்கு நாங்கள் இன்னைக்கு வந்து நாங்கள் கொடுக்குறோம். அதை நீங்கள் கன்சிடர்
ஃபார்முலா உள்ளது எல்லாம் அதை நீங்க பாருங்க சார். மிச்சம் இதுக்கு மட்டும் நாங்கள் அட்வொகேட் இதுக்கு ஒரு
இது வந்து எங்களுக்கு அட்வொகேட் பாதிக்கப்பட்டதுக்கு, அட்வொகேட் மர்டர் ஆனதுக்கு அட்வொகேட்டுக்கு நிவாரண நிதி எங்களுக்கு அது வேணும். அதுதான் அதை மென்ஷன் பண்ணி தான் கொடுப்போம்.
சொல்றது நாங்க கேட்க, நாங்க சொல்றது நீங்க கேளுங்க.
சரி.
இன்றைக்கு பாரம்பரியமிக்க சுமார் 2000 உறுப்பினர்களை கொண்ட வலிமைமிக்க திருநெல்வேலி வழக்கறிஞர் சங்கத்தை சார்ந்த எங்கள் வழக்கறிஞர் சங்கத்தை சார்ந்த சரவணராஜ் என்கின்ற வழக்கறிஞர் சமூக கடமையாற்றிக் கொண்டிருக்கும் போது, சட்ட செயலை சென்று கொண்டிருக்கும் போது சமூக விரோதிகளால் கூலிப்படையினால் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். பொதுவாக தமிழகத்தில் வழக்கறிஞர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை நிலவி வருகிறது. அது அனைவருக்கும் தெரியும், வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது. சம்பந்தப்பட்ட கூலிப்படையினரால் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். கூலிப்படையினர் உடனடியாக தமிழக அரசு வழக்கம் போல இவர்கள் எங்களுடைய எதிர்பார்ப்பு சக வழக்கறிஞராக அனைத்து குற்றவாளிகளை போன்று பாத்ரூமில் வழுக்கி விடுவார்களா அல்லது தப்பிக்க முயலும் போது காவல்துறையினர் சுட்டு பிடிப்பார்களா என்பது நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் வழக்கறிஞர்களுக்கு 5 ஆண்டுகளை கடந்த வழக்கறிஞர்கள் அவருடைய தகுதியை பொறுத்து பாதுகாப்பிற்காக தற்காப்பிற்காக துப்பாக்கி உரிமம் வழங்க வேண்டும். அந்த குடும்பத்திற்கு ரூபாய் 1 கோடி இழப்பீடு வழங்க வேண்டும். அவருடைய குழந்தைகளுக்கு அரசு வேலை, மனைவிக்கு அரசு வேலை, சம்பந்தப்பட்ட இழப்பீடு வழங்க வேண்டும் என்று கோரிக்கை முன்னிறுத்தி இந்த கோரிக்கை வைத்திருக்கிறோம். மாவட்ட ஆட்சித்தலைவர் வரவில்லை, காவல்துறை அதிகாரிகள் வந்திருக்கிறார்கள். வருவாய்த்துறையின் சார்பாக வட்டாட்சியரை அனுப்பி வைத்து உடனடியாக அவர்களுடைய குடும்பத்திற்கு இழப்பீடு வழங்க முடியும், தமிழக அரசு சார்பாக வழங்குவதாக உறுதிமொழி கொடுத்திருக்கிறார். அதை முன்னிட்டு தற்காலிகமாக இந்த அறப்போராட்டத்தை கைவிடுகிறோம். இல்லை என்றால் தமிழக அரசு ஸ்தம்பிக்கக்கூடிய அளவிற்கு, தமிழகம் திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு எங்களுடைய அறப்போராட்டங்கள் தொடரும்.
மாவட்ட ஆட்சியர் அலுவலக முற்றுகை போராட்டம் இருக்கும். சமீப காலமாக வழக்கறிஞர்களுக்கே பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை இந்த அரசில் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதற்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற சாட்சியங்களே பல ஆம்ஸ்ட்ராங் கொலையிலிருந்து பல்வேறு வழக்கறிஞர்கள் கொலை செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அது வெட்ட வெளிச்சமாக இருக்கிறது. இந்த அரசில் வழக்கறிஞர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. காவல்துறை கரண்ட் பிரச்சனை விசாரிக்கிறது கிடையாது. நம்ம மண்டே பிரச்சனையும் நம்ம கலெக்டர் விசாரிக்கிறது இல்லை. கீழப்பாட்டம் பேச்சுமுத்து வழக்கறிஞர்.